வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெறுவதையொட்டி தேர்தல் முன்னேற்பாட்டுப் பணிகளை தேர்தல் ஆணையம் முழுவீச்சில் மேற்கொண்டு வருகிறது. மக்களவைக்கு எஞ்சியுள்ள ஆறாவது மற்றும் ஏழாம் கட்ட தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். தில்லியில் பிஜேபி தலைமையகத்தை நோக்கி ஆம் ஆத்மி கட்சி பேரணி நடத்துவதாக அறிவித்துள்ள நிலையில் அங்கு நூற்று நாற்பத்து நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் கேரளாவில் அடுத்த மூன்று நாட்களுக்கு அதி கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தாய்லாந்து ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரங்கிரெட்டி சிராக் செட்டி இணை பட்டம் வென்றது.